மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம ரொமான்டிக்கான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். Veera Maaran வந்து செம அட்டகாசம் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறன் வந்து கீழே பனியனோட வந்து படுத்து வீரா கிட்ட வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ கொஞ்ச நேரம் வந்து பேசாமல் தூங்க மாட்டியா அப்படின்னோன்னா, வீரா இப்போ வந்து நான் உனக்கு வந்து செகண்ட் டாஸ்க்கு கொடுக்குறேன், என்ன தெரியுமா அப்படின்னோடனே, என்ன அப்படின்னோடனே, இப்போ நான் வந்து காதலன், நீ வந்து எனக்கு காதலி, இந்த காதலனுக்காக இந்த காதலி வந்து எனக்கு ஃபோனில் வந்து மெசேஜ் பண்ணணும், அப்படியே வந்து ஹார்ட்டின் போட்டு அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ சொல்கிற விஷயத்தெல்லாம் என்னால் வந்து செய்ய முடியாது, போனால் போகுது, சரி ஏதோ ஒரு கேட்ட நியாயங்கிறனால நானும் வந்து முதல்ல வந்து சம்மதம் சொன்னேன், இப்போ என்னடான்னா வந்து நீ வந்து லிமிட்டை தாண்டி என்னை வம்பிழுத்துக்கிட்டே இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன வீரா ஒரு காதலி காதலன்கிட்ட பேசுகிறப்ப இப்படி தான் பேசுவாளா, உனக்கு வந்து காதலிக்கவே தெரில அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்போ, ஆனால் நீ என்கிட்ட அந்த கையெழுத்து கேட்டல, அந்த கையெழுத்து மட்டும் கிடைக்கவே கிடைக்காது, அது வேணும்னு நீ ஆசைப்பட்டேன்னா இப்போ வந்து நான் படுத்துட்டு உன்கிட்ட வந்து ஃபோனில் வந்து சேட் பண்ணுவேன்னா நீ என்கிட்ட இப்போ பேசி ஆகணும், பண்ணி தொலைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா அந்த பக்கம் திரும்புகிறாங்க. திரும்பிட்டு வந்து உன்கிட்ட மனசு விட்டு பேசணும்னு ரொம்ப ஆசை வீரா, ஆமாம் நீ இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்க, எங்கே இருக்க, உன்னை பார்க்கணும் போலயே இருக்கே அப்படின்னு வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. வீரா இந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டு, இங்கே பாரு என்னடா பண்ணுற அப்படின்னு, இங்கே பாரு நேரில் பேச வேணாம், எனக்கு ஃபோனில் வந்து பேசு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அப்படியே படுத்து தூங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு போட்டு ஹார்ட்டின் போட்டு அனுப்பி விட்றாங்க. இதை பார்த்தோன்னே வீரா வந்து செம கடுப்பில் இருக்காங்க. நானும் போனால் போகுதுன்னு பார்த்தா டக்குன்னு எந்திரிச்சு வந்து என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்க ஆரம்பித்தோன்னே மாறன் வந்து எந்திரிக்கிறாங்க. ஓ நான் வீடியோ கால் வருவேன்னு பார்த்தா நேர்லேயே வந்து பேச ஆரம்பிச்சிட்டேன், அதான் இவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு வீரா, உனக்கு வந்து ஒரு அன்பாக காதலிக்கவே சுத்தமாக சுட்டு போட்டாலும் தெரிய மாட்டேங்குது, ஆமாம் உனக்கு ஏன் வந்து இவ்வளோ தூரம் வந்து கோவப்படுற, ஒரு விஷயம் வந்து புரிஞ்சுக்க, ஒருத்தர்கிட்ட வந்து அன்பாக பேசி பழகுனாதான் வந்து காதலிக்க முடியும், உன்கிட்ட இப்போ வந்து சுத்தமாக சுட்டு போட்டாலும் உனக்கு வந்து அந்த ரொமான்ஸே வரமாட்டேங்குது போ அப்படின்னோடனே, டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, ரொம்ப ஓவராக என்னை வம்பிழுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, ஆமாம் இதெல்லாம் என்னோட சின்ன சின்ன ஆசைகள், அதுக்காக தான் வந்து நான் உன்கிட்ட வந்து கண்டிஷன் போட்டேன், நீ தான் எல்லாத்துக்கும் சம்மதம் அப்படின்னு சொன்னல அப்படின்னோடனே, நீ இந்த மாதிரிலாம் வம்பிழுப்பேன்னு எனக்கு தெரியும்டா, அதனால தான் முதலே முடியாதுன்னு. இங்கே பாரு வீரா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, நான் வந்து உன்கிட்ட அன்பாக பேச சொன்னேன், ஆனால் அது உனக்கு ஏன் தெரிய மாட்டேங்குதுங்கிறாங்க. அதோட.